First நம்ம வந்துட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. அந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பு கால் கப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு கால் கப்பு, சிறு பருப்பு வந்துட்டு கால் கப்பு எடுத்திருக்கேன். ஸோ அது நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்ததுங்க. ஸோ இது கூட வந்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஓகே, நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம மூடி போட்டுட்டு மீடியமில் வந்துட்டு நல்லா ஒரு 5-6 விசில் நல்லா வரட்டோங்க. நல்லா மசிஞ்சு வரும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா பொரிஞ்சிட்டே வரும்போது நம்ம வந்துட்டு காஞ்ச மிளகா நான் 2 காஞ்ச மிளகா சேர்க்குறேங்க. ஓகே, இது கூட வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா காய்ந்த மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை வந்து ஆட் பண்ணிடுங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. ஓகே, இது கூட வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்க, நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இது சாப்பாடில் போட்டுட்டு நெய் ஊற்றி கூட கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி நான் ஆட் பண்ணுறேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடணும். ஸோ அதனால் மீடியமில் வச்சுருங்க, இல்லைன்னா தண்ணி வந்து ரொம்ப வற்றிடும். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை வந்து அந்த கடாயில் வந்துட்டு ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கெட்டி இல்லாமல் இருக்கணுங்க. அதனால் வந்து அடுப்பை லோவில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் ஹையில் வச்சிங்க அப்படின்னா கெட்டி கெட்டியாக ஆகிடும். ஸோ அதனால தான் ரோலை வச்சுட்டு நல்லா ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் இது. ஸோ சூப்பரான paruppu kulambu ரெடி.